4 தந்தங்கள் கொண்ட யானைகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? Gomphotheres என்கிற இந்த வகை பிரம்மாண்ட யானைகள் சுமார் 2ல இருந்து 12 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பூமியில் வாழ்ந்த ஒரு அரிய இனமாகும். காலப்போக்கில் இந்த ஒரு இனம் அடியோடு மறைந்ததால இன்னைக்கு இருக்கும் யானைகளை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த ஒரு Gomphotheres பற்றிய குறிப்புகள் வால்மீகி எழுதிய Ramayana த்துல இருக்குன்னு நான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, வால்மீகி Ramayana த்தின் சுந்தர காண்டத்தில் அனுமன் சீதையை தேடி இலங்கைக்கு போனப்போ Ravanan உடைய அரண்மனை வாசலில் 4 தந்தங்களை கொண்ட யானைகள் காவலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த யானைகள் நம்ப முடியாத அளவிற்கு உயரமாக இருந்ததாகவும் ராவண பெருந்தகை இவைகளுக்கு பிரத்யேக பயிற்சிகள் அளித்து தன் அரண்மனை காவலுக்காக பயன்படுத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துல உள்ள வேற எந்த ஒரு பண்டைய கால புராணங்கள்லயும் இந்த Gomphotheres பத்தின குறிப்புகள் இல்ல. ஏன்னா அவைகள் எழுதப்படும் முன்பே இந்த இனமானது அழிந்து விட்டது. அப்படி இருக்கும்போது வால்மீகி எழுதிய Ramayana த்துல மட்டும் இந்த இனத்தை பற்றிய குறிப்புகள் இருப்பது Ramayana காவியத்தின் மீது நாம் கொண்ட பார்வையை பிரமிப்பாக மாற்றுகிறது.